விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் ஏற்படக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா விருச்சிக ராசியில் விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முருகர் அவதரித்த நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. நவம்பர் மாதம் பிறக்கப்படக்கூடியது. நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை சதயம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய யமனீஸ்வரர் அவதரித்த நட்சத்திரம் முதல் பாதம் கும்பராசி கடக லக்னத்தில் செவ்வாய் உங்கள் ராசியாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 9வது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரத்துக்கு வந்து தன்னுடைய சுயசாரம் புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். குருமங்கள யோகம். பொதுவாக எதிர்பார்ப்புகள்ன்றது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். நம்மளுடைய நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் மட்டும்தான். முயற்சின்றது எல்லாரும் செய்யக்கூடியது தானுங்க. சம்பாதிக்கிறது எல்லாராலையும் முடியுது, சாதிக்கிறது அப்படியா? இல்லை இல்லை, யாராவது ஒருத்தரால் தானே சாதிக்க முடியுது. அப்போ நேர காலங்கள் சப்போர்ட் பண்ணணும். விருச்சக ராசியாதிபதி உங்கள் ராசியில் இருக்கையில் விருச்சக ராசிக்கு 4வது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்க்கிறார் உங்களுடைய ராசிநாதன். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு குரு பகவான் சாரம் கொடுக்கிறாரு, வீடு கொடுக்கிறாரு, 9வது பார்வையாக பார்க்கிறார். சனியுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தில். உடல் ரீதியாக இருக்கிற சங்கடமாக இருக்கட்டும், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன தொந்தரவுனே தெரியலைங்க, கரண்ட் பில்லு கட்டணும் இல்லையோ, மல்லிகை ஜாமானம் வாங்குறனோ இல்லையோ, மருத்துவ செலவுகளுக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியம் இருக்கும். மன அழுத்தம் இருக்குதுங்க, மன வாழ்க்கையில் சங்கடங்களாக இருக்குது, பொருளாதாரத்தில் சங்கடங்களாக இருக்குது, சந்தோஷத்தை தவிர மற்றது எல்லாத்தையும் நான் அனுபவிக்கிறேனுங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 2வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் செவ்வா சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கிறார். அப்போ மன அழுத்தம் சரியாகும்.
நான் மீண்டும் சொல்கிறேனுங்க, மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களாக இருந்தாலும் சரி, 100% சரியாகிறதுக்கான பிராப்தத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது நவம்பர் மாதத்தில். சந்திரனுக்கு சாரம் கொடுத்தவர் ராகு, ராகு கூடவே இருக்கார். ராகுக்கு சாரம் கொடுக்க போறவர் குரு. அப்ப குரு ராகுக்கு சாரம், அதாவது குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் ராகுவும் இருக்கிறார், சுபஸ்தானத்தில் இருக்கிற ராகுவும் இருக்கார், சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி இருக்கிறார். இது எல்லாமே நமக்கு ஒன்று போல சேர்றதுனால வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் பொருளாதார ரீதியாகவும் ஏற்றத்தை பார்க்கலாம். உடல் ஆரோக்கியம் கொடுக்காத எவ்விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது மன அழுத்தம் சரியாகும். அதே போல் உங்கள் ராசியில் வரக்கூடிய அந்த ராசிநாதன் 16ஆம் தேதி சூரிய பகவானோட சேர்றார். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா தொழில் ஸ்தானாதிபதியாக சூரியன் வர்றது. நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரை விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு சூரிய மங்கள யோகம். உங்கள் ராசிக்கு 7வது பாவகத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாவையும் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனையும் குரு பார்க்கிறார். அப்போ குருவும் செவ்வாவும் சூரியனும் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலால் தொழில் ஸ்தானத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இருக்கிற வேலையை செய்யலாமா விட்டுவிடலாமான்ற மனநிலையில் இருந்தாலும் சரி, வேலை இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னாலும் சரி, யாரோ பிழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனுங்கன்னாலும் சரி, வேலை நிமித்தமாக மாற்றங்கள் வரக்கூடிய தருணம் நவம்பர் 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு. நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இன்னொரு ஆச்சரியம் இருக்குதுங்க. நிறைய பேருக்கு இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மன வாழ்க்கை நல்லா இருக்குதுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்கன்ற ஆதங்கம் இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு, நவம்பர் 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு குரு பகவானுடைய அமைப்பும் உங்கள் ராசியாதிபதி அமைப்பும் உங்கள் ராசிக்கு 5வது பாவகம் புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய அமைப்பும் சாதகமாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக பாக பிரிவினைகள், எனக்கு சொத்து பத்தெல்லாம் பிரிச்சுக்கிட முடியலைங்க, அப்பா சம்பாரிச்சதும் எனக்கு கைக்கு வரல, தாத்தா சம்பாரிச்சதும் கைக்கு வரலன்னா அந்த பாக பிரிவினைகளெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். பல நாளாக வழக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குதுங்க, குடும்பத்துக்குள்ளாரையும் சண்டையும் சச்சரிவாக இருந்துக்கிட்டு இருக்குதுங்கன்னா அதெல்லாம் இந்த நேரத்தில் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. 16ஆம் தேதியிலிருந்து ஜோதிடம்ன்றது எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயந்தானுங்க. நேற்று நடந்தது நமக்கே தெரியும். காசு கொடுத்து சோசியம் பார்க்கணும்னு பார்த்து தான் தெரிஞ்சுக்கிடணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. வர நவம்பர் மாதத்தில் ஒரு சில மாற்றங்கள் வருதுன்றதை உங்களுக்கு சொல்கிறேனுங்க. இது உங்களை மிகைப்படுத்தி சொல்கிறதோ இல்லை உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்கிறனோ இல்லை யூடியூப்பில் காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காக சொல்கிறனோ சத்தியமாக அது கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் 4 கன்சல்டேஷன் வருது, அது போதுமானது. யூடியூப்பில் சம்பாரித்து தான் நான் பொழைச்சிக்கிடணுன்ற இடத்துல நான் இல்லைங்க. விருச்சிக ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி அதிசாரத்தில் இருக்கிறது நல்லது, அதில் மாற்று கருத்து இல்லை. இது காலம் பூரா நமக்கு இப்படி இருக்க போகிறது இல்லை. இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிற வரைக்கும் யோகந்தானுங்க. நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். 1ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். மாற்றங்கள் வேணுமா முயற்சி பண்ணுங்க. ஏன்னா மூணாவது பாவகத்துக்கும் நான்காவது பாவகத்துக்கும் அதிபதி சனி தான். பொதுவாக சனி விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய பாதகாதிபதி, நல்லவரெல்லாம் கிடையாது. ஆனால் சனி இந்த நேரத்தில் நமக்கு நல்லது செஞ்சு ஆகணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சனி முழுக்க முழுக்க குருவுடைய வீட்டில், குருவுடைய நட்சத்திரத்தில், குருவுடைய பார்வையில் வர்றதுனால யோகம். அந்த சனி பகவானுடைய பார்வை திருமணஸ்தானத்தை பார்க்கிறாரு, லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு, உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. இது எல்லாமே நமக்கு நல்லா இருக்கும். தீராத திருமண தடை, நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, தாரதோஷம் இருக்குது, எந்த தோஷம் வேணாலும் இருக்கட்டுமே, அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்கும். சில பேருக்கு மறுமணத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். பிரியற மனநிலையில் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு அந்த வாழ்க்கைனா என்னன்றதை உணர்த்தும். இந்த நேரத்தில் அந்த பிரிவினைகள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுபோக ஆறாவது பாவகத்துக்கு அதிபதியாகவும் செவ்வாய் தானே வராரு. நான் முதல்ல ஒன்று என்ன சொன்னேனுங்க ஐயா, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஆறுக்குடைய செவ்வாய் உங்கள் ராசியில் குரு பார்வையில் உடல் ஆரோக்கியம் சரியாகும், சத்துரு தொல்லை நீங்கும். சத்துரு தொல்லை நீங்கும்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாராக இருந்தாலும் சரி தானாக கையூனி கரணம் போட்டு தான் மேலே வந்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தருடைய தயவில் யாரும் வரல. குதிரை கொள்ளு திங்குதுன்னா பார்க்குற கழுதிக்கு வயித்தெரிச்சல்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரி நாம் நல்ல விதமாக இருக்கிறதுக்கு 4 பேர் காரணமாக இருக்கிறாங்கன்னா எங்கே நாம் நல்ல விதமாக இருந்துருவோமோ அப்படின்ற ஒரு அச்சம் சில பேருக்கு இருக்க தான் செய்யுது. நல்ல விதமாக இவங்க இருக்கக்கூடாதுன்ற ஒரு போராமைகளெல்லாம் இருக்க தான் செய்யுது சில பேருக்கு. அந்த மாதிரியான மனசாலுடைய சத்துரு தொல்லையெல்லாம் நீங்கும் இந்த நேரத்தில். ஏன்னா ஆறுக்குடைய கிரகம் செவ்வாதானே. குரு பார்த்தா கோடி புண்ணியம், குரு பார்த்தா கோடி புண்ணியம். ஆறாவது பாவகத்தை 12வது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிரன் பார்க்கிறார் 2ஆம் தேதியிலிருந்து. 12 கூடிய கிரகம் ஆறாவது பாவகத்தை பார்க்கிறதும், சூரியனும் ஆறாவது பாவகத்தை பார்க்கிறதும், லாபஸ்தானாதிபதி எட்டாவது பாவகத்துக்கு அதிபதி புதன் ஆறாவது பாவகத்தை பார்க்கிறது, இதெல்லாம் நமக்கு நல்லா இருக்கு. எது எப்படி இருந்தாலும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேனுங்க, வாழ்க்கையிலேயே ஒரு விடியல் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் நவம்பர் மாதம். அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்லியிருக்கேன். வரக்கூடிய நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அதில் மாற்று கருத்து இல்லை. அதுபோக ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்திலையும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் இருக்கும், பலன்கள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கிடணுன்ற எண்ணத்தில் இருந்தால், வெளியூர் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பி வைங்க, பார்த்து தரணுங்க. அதுபோக வாரத்தில் ஒரு நாள் நேரில் சாதகம் பார்த்து கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் சனிக்கிழமை சென்னைக்கு வரணுங்க. இதுக்கு முன்னாடி அதுக்கான சூழ்நிலை அமையலை. சனிக்கிழமை மட்டும் சென்னை வரணுங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன், அதாவது என்ன சொல்லுவாங்களே, அந்த வீடியோவுக்கு கீழேயே அந்த வாட்ஸ்அப் லிங்க் நான் வைக்கிறேனுங்க. அதாவது சனிக்கிழமை சென்னைக்கு நான் வரதா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அந்த லிங்க் அதில் நான் வைக்கிறேன். அந்த லிங்க் மூலியமாக அந்த குரூப்புக்கு ஆட் ஆகிடுங்க. சனிக்கிழமை நான் எந்த இடத்துல இருக்கேன், எந்த நேரத்துக்கு வரேன் அப்படின்ற தகவல் உங்களுக்கு நான் கொடுக்குறேனுங்க. சனிக்கிழமை சென்னையில் உள்ளவங்க ஜாதகம் பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சனிக்கிழமை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.